வேலையெல்லாம் பாத்துட்டு இருக்கீங்க. நீங்களே அவங்க கிட்ட காட்டி கொடுத்துருவீங்க போல இருக்கு.
என்னது?
புடிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ரெண்டு கையிலயும் நான் சூடு வச்சிருவேன். நான் கூப்பிடுற வரைக்கும் நீங்க வெளியே. ஞாபகம் இருக்குல்ல, இந்த வீட்டை சுத்தி கேமரா இருக்கு.
ஐயோ, படல் எடுக்கிறேன்னு பாரு பாப்பா.
இங்க பாருங்க, முதல்ல இந்த பாப்பான்னு கூப்பிடுறத நிறுத்து.
இந்த ஷாட்டும் சொதப்பிருச்சே.
டேய், என்னடா குட்டி போட்ட பூனையாட்டம் அங்கிட்டு இங்கிட்டு நடக்கிற? அப்படின்னு யோசனை?
ஒண்ணு இல்லடா.
இருக்குதா என்ன? அப்பா சித்தப்பா பெரியப்பா மாதிரி மாமா, அவ்வளவுதான்.
ஒரு மந்தவெளிக்கார மாதிரி இருக்கான்டா.
எனக்கு அந்த டவுட் தான்ப்பா. நானும் சினிமா
பாத்தியா, ஏதோ கறி கடைக்காரன் கொத்து கறி போட்ட மாதிரி அப்படியே சீவி தள்ளிட்டான். கேட்டா
மலேசியாவெல்லாம் நம்ம சினிமால தான் பாத்திருக்கோம். தலைவரும் உலக நாயகனும் சேர்ந்து நடி
பார்லரம்மா ரொம்ப நாளா மலேசியா அப்பா பணக்காரன்னு கதை சொல்லிக்கிட்டே இருந்துச்சு. இப்ப திடீர்னு ஒரு
இருக்கலாம்ல.
இல்லடா, ஏதோ தப்பா இருக்கு. இந்த
பாலும் அந்த ஆளுகிட்ட இருந்து முதல்ல சரக்க வாங்கணும். அது வரைக்கும்
ஆனா டவுட்டா இருக்கு. இதுல எங்க இந்த சரக்கெல்லாம் வச்சிருப்பான்?
இருந்தாலும் பரவாயில்ல, அவங்கிட்ட மலேசியா
மீனா அண்ணிதான்.
நல்லா இருக்கு.
பிரகாஷா, அது என்னம்மா?
அதான்டா
காசு.
ஆஹா
ஐயா வராதத அவன் நல்லா பண்றா. அத பாராட்டலனாலும் பரவாயில்ல, ஏகாம ஆக வேண்டிய வேலையை பாருங்க.
பாட்டி, இந்த பட்டு புடவையில அப்படியே சும்மா பளபளன்னு இருக்கு பாட்டி.
வரிசை கட்டி நிக்கிறாங்க.
நிஜமாதான் பாட்டி, பாண்டிட்டு சொல்லி அவன் டிராக்டர் தான் எடுத்துட்டு வர சொல்லணும்.
ஏய்
இருக்கும்.
அதானே
அவர் சும்மா.
மீனா, நீ உட்கார்ந்து சாப்பிடுவா.
நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன்.
கூட்டுங்க, உன் கையால சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு பாட்டி. ஊட்டு பாட்டி.
இந்தா.
ஊட்டி உள்ள எல்லாத்தையும் ஒன்னா கூப்பிட்டு ஊட்டி விடுறாங்க. இதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க.
எல்லாம் ஒன்னா இருக்கிறது மனசுக்கு நிறைவா இருக்குப்பா.
எல்லாம் நீங்க செஞ்ச
இப்படி எல்லாரும் எப்போ ஒன்னா இருக்க போறோம்னு தெரியலையே.
பாட்டி, அதான் தீபாவளி பொங்கல் எல்லாம் வரதா. எல்லாரும் வாங்க, வெளில வாங்க, போட்டோ எடுப்போம் வாங்க.
டேய் டேய் இருடா, இன்னும் சாப்பிட்டு முடிக்கல.
ஏய் தின்னி மாடு பாட்டி,
கல்ல கல்லு வை, கல்லு கல்லு வை.
ஏய், இந்த பக்கம் ஒரு கல்லு வைடா.
அந்த எல்லாமே ஒரு போட்டோ தனியா
நான் பாத்துக்கறேன், நீ போ.
மாமா, மாசா மரத்துல கை
இப்படி.
இது என்ன புதுசா இருக்கு?
ஐயா என்ன
ஏங்க கை வைங்க.
சரி டேய் செல்வம், போட்டோ எடுறா.
எல்லாம் சிரிங்க.